வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, xerox காப்பியை நீதிமன்றத்தில் குறியீடு செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்னுடைய வழக்குக்கு ஒன்று ஒரு இது போன்ற xerox காப்பியை குறியீடு செய்வதற்கு அனுமதி எப்படி கோர்றது அப்படிங்கிறது தொடர்பாக தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இது. முதல்ல xerox காப்பினா என்ன, அதை நீதிமன்றத்தில் எவ்வாறு தாக்கல் செய்யணும், அப்படி xerox காப்பியை நீதிமன்றத்தில் மார்க் பண்ணுவதற்கு தேவையான அடிப்படை கூறுகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். எந்த ஒரு வழக்கிலும் அசல் டாக்குமெண்ட்டை நீதிமன்றத்தில் கொடுத்து அதன் மூலமாக தான் வழக்கை நிரூபிக்கணும். இதுதான் பேசிக்கு. அப்படி இல்லாத பட்சத்தில் இரண்டாம் நிலை சாட்சியம் மூலமாகவும் நீதிமன்றத்தில் நம்ம டாக்குமெண்ட்டை தாக்கல் செய்யலாம். அதாவது டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் குறித்து இந்திய சாட்சிய சட்டத்தில் சாப்டர் ஃபைவ்ல சொல்லியிருக்கிறாங்க. இதில் பிரிவுகள் அறுபத்தி ஒன்றில் இருந்து தொண்ணூறு ஏ வரையிலான பிரிவுகள் வந்து டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை பற்றி பேசுது. இப்போ புது ஆக்டில் இந்த சட்ட பிரிவுகள் வந்து இடம் மாறிடுச்சு. இப்போது ஐம்பத்தி ஆறு முதல் தொண்ணூற்றி மூணு வரையிலான அந்த பாரதிய சாட்சிய சட்டத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம பழைய ஆக்ட் பிரகாரமே நான் சொல்கிறேன், நியூ ஆக்டை நீங்கள் பார்த்துக்காங்க. இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தி ரெண்டில் ப்ரைமரி எவிடன்ஸ்னால் என்ன அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அதே போல் இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு அறுபத்தி மூணில் செகண்டரி எவிடன்ஸ்னால் என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை கூறியிருப்பாங்க. இந்த பிரிவு அறுபத்தி மூணில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு உட்பிரிவுகள் இருக்குது. உட்பிரிவு ஒன்று வந்து சர்டிஃபிகேட் காப்பீஸ் பற்றி சொல்லியிருப்பாங்க. அதாவது சான்றிட்ட நகல்கள் எப்போது இரண்டாம் தர சாட்சியமாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த சர்டிஃபிகேட் காப்பீஸ் தொடர்புடைய சில சட்டப்பிரிவுகள் இருக்குது. குறிப்பாக இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு எழுபத்தாறு, எழுபத்தேழு, எழுபத்தெட்டு, எழுபத்தொம்போது, எண்பத்தாறு இந்த ஐந்து பிரிவுகளும் இந்த சர்டிஃபிகேட் காப்பீஸ் பற்றி பேசுது.
அதே போல் இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு அறுபத்தி மூணு சப்கிளாஸ் ரெண்டு வந்து சான்றளிக்கப்பட்ட நகல்கள் எவ்வாறு தயாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி சாட்சிய சட்டத்தின் பிரிவு அறுபத்தி மூணு உட்பிரிவு மூணில் எப்பொழுது xerox காப்பியானது இரண்டாம் தர சாட்சியமாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல் சப்கிளாஸ் ஃபோரில் எப்போது ஒரு ஆவணத்தின் நகலானது இரண்டாம் நிலை சாட்சியமாகும் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அதே போல் ஐந்தாவது உட்பிரிவில் ஒரு ஆவணத்தை நேரடியாக பார்க்கும் நபர் அளிக்கும் வாய்மொழி சாட்சியத்தை இரண்டாம் தர எவிடன்ஸாக, செகண்டரி எவிடன்ஸாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போது இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு இருபத்தி மூணுக்கு கீழே ஜெராக்ஸும் இரண்டாம் தர சாட்சியமாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் எந்த சூழ்நிலையில் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறதுக்கு இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு அறுபத்தஞ்சுக்கு நீங்கள் வந்துடணும். இப்போது புதிய சட்டத்தின்படி அந்த பிரிவு வந்து அறுபது. இந்த அறுபத்தஞ்சில் என்ன சொல்லியிருப்பாங்களோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆவணம் நம்ம ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்டே இருக்குது, அவருக்கு எதிராக தான் அந்த டாக்கு அந்த ஜ அந்த டாக்குமெண்ட்டை நாம் நிரூபிக்கணும். அசல் எதிர்பார்ட்டிக்கிட்ட இருக்குது, xerox தான் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த சூழ்நிலையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த எதிர்பார்ட்டிக்கிட்ட இருக்கிற அசல் டாக்குமெண்ட்டை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுவதற்கான ஸ்டெப்ஸை நீங்கள் எடுக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஸ்டெப்ஸு எடுக்கிறீங்க, அப்படி ஸ்டெப்ஸ் எடுத்தும் அவர் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கலைன்னா நீங்கள் xerox காப்பியை செகண்டரி எவிடன்ஸாக பயன்படுத்தலாம். அதே போல் அசல் டாக்குமெண்ட் ஆனது தொலைந்து போய்விட்டது, அழிந்து போய்விட்டது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதனுடைய xerox காப்பியை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படலாம். அதே போல் ஒரு அசல் டாக்குமெண்ட்டை எடுத்து செல்ல முடியாது, அது ரொம்ப சிதிலமடைந்திருக்கு, அதனால் அதை வெளியே கொண்டு வர முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஜெராக்ஸை நீதிமன்றத்தில் குறியீடு பண்ணலாம். அதே போல் ஒரு அசல் ஆவணமானது பப்ளிக் டாக்குமெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஜெராக்ஸை குறியீடு செய்யப்படலாம். இப்படி பல சந்தர்ப்பங்களில் நீங்கள் ஜெராக்ஸை நீதிமன்றத்தில் குறியீடு பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. உயர்நீதிமன்ற தீர்ப்புகள், உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் வந்து விதவிதமாக இருக்குது. சில நீதிமன்ற தீர்ப்புகள் நீங்கள் ஜெராக்ஸை மார்க் பண்ணிடுங்க, நீங்கள் ட்ரையல் முடிஞ்சதுக்கப்புறம் தீர்ப்பு சொல்லும்போது அது செல்லுமா செல்லாதான்னு பார்த்துக்காங்க அப்படின்னு சொல்லியும் தீர்ப்புகள் இருக்குது. ஜெராக்ஸை ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு தீர்ப்புகள் இருக்குது. இப்படி வகை வகையாக தீர்ப்புகள் இருக்குது. இப்போ எனக்கு எப்படி தீர்ப்பு தேவைன்னா ஜெராக்ஸை குறியீடு பண்ணிடணும்.
வழக்கின் விசாரணை முடிவில் அந்த ஆவணத்தை பற்றி டிசைட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு சைட்டேஷன் தேவைப்படுது. ஏன்னா என்னுடைய வழக்கு வந்து மிகவும் சிக்கலான ஒரு வழக்கு. நான் வந்து ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டு போட்டிருக்கேன். ஹஜ் அமௌண்ட்டு கோடிக்கணக்கான அமௌண்ட் அது. இப்போது அந்த சேல் அக்ரிமெண்ட்டினுடைய அசல் நம்மக்கிட்ட இல்லை. நம்மக்கிட்ட இருந்த அமௌண்ட்டை ரிசீவ் பண்ணதுக்கு எதிர்பார்ட்டி ரிசிப்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரிசிப்டினுடைய அசலும் நம்மக்கிட்ட இல்லை. ரெண்டுமே xerox தான் இருக்குது. இந்த ஜெராக்ஸை வச்சு தான் நான் வழக்கை போட்டிருக்கேன். இப்போ அந்த வழக்கில் எவிடன்ஸ் ஆரம்பிப்பாங்க. இன்னும் எதிர்பார்ட்டிகள்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட்டே போடலை. அது ரெண்டாவது. எப்படினாலும் இந்த வழக்கில் ஒரு கட்டத்தில் விசாரணை ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பிக்கும்போது நாம் கைவசம் இருக்கிற ஜெராக்ஸை குறியீடு செய்யணும். அப்படி குறியீடு செய்ய நாம் முயற்சிக்கும் போது எதிர்த்தரப்பில் கண்டிப்பாக ஆட்சேபனை பண்ணுவாங்க. அந்த ஆட்சேபனையும் மீறி நாம் எப்படியாவது கட்டாயமாக குறியீடு செய்யணும். குறியீடு செஞ்சாதான் செய்தால்தான் வழக்கு அடுத்த கட்டத்துக்கு நகரும். இது தொடர்பாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. என்னுடைய வழக்கு வந்து மிகவும் சிக்கலான வழக்கு. ஏன்னா அந்த அசல் டாக்குமெண்ட்டு வேறு ஒருத்தங்கிட்ட இருக்குது. அவங்ககிட்ட இருந்து நாம் கொண்டே வர முடியாது. ஏன்னா அவங்க எதிர்பார்ட்டியோட கொழுகுடாயிட்டாங்க. டாக்குமெண்ட்டை ஃபுல்லாக எதிர்பார்ட்டிக்கிட்ட கொடுத்துட்டாங்க. எதிர்பார்ட்டி அடுத்தடுத்து சேல் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம டாக்குமெண்ட்டை கொண்டே வர முடியாது. இப்போ என் கையில் ரெண்டு xerox இருக்குது. இந்த ரெண்டு xerox தான் வச்சு தான் நான் கேஸே போட்டிருக்கேன். அப்போ அந்த ரெண்டு ஜெராக்ஸையும் நான் நீதிமன்றத்தில் மார்க் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா எனக்கு வழக்கே இல்லை. நீதிமன்ற கட்டணமே லட்சக்கணக்கில் செலுத்தியிருக்கிறோம். இது தொடர்பாக தீர்ப்பை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே நான் எதிர்பார்த்தபடி ஒரு தீர்ப்பு கிடச்சிது. தீர்ப்பினுடைய சுருக்கத்துக்குள்ளே நேரடியாக போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது வாதி பேர் வந்து சுமதி, ரெண்டாவது வாதி பேர் கிருஷ்ணமூர்த்தி, பிரதிவாதி பேர் வந்து வசந்தி. இப்போ அந்த வாதிகள் வந்து கீழமை நீதிமன்றத்தில் டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு சூட்டை போடுறாங்க. அந்த சூட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து மல்லிகா அப்படிங்கிறவங்களுக்கு பாத்தியப்பட்டது. நான் இந்த மல்லிகாவின் பவர் ஏஜென்ட்டான லூர்து மேரி அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து இந்த வழக்கு சொத்தை நான் கிரையம் வாங்கிட்டேன்.
கிரையம் வாங்கும் பொழுது அந்த வழக்கு சொத்திற்குரிய தாய் பத்திரங்களை வாங்காமல் விட்டுட்டேன். இப்போ அந்த லூர்து மேரி இறந்து போனாங்க. அவருடைய குழந்தைகள் அனைவரும் பிரான்ஸில் இருக்கிறாங்க. அதனால் அந்த தாய் பத்திரங்களினுடைய அசலை என்னையால் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய முடியலை. அதனால் அந்த தாய் பத்திரத்தின் xerox நகலை நீதிமன்றத்தில் குறியீடு செய்வதற்கு எனக்கு பெர்மிஷன் வேணும் அப்படின்னு கேட்டு ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. அந்த பெட்டிஷனுக்கு பிரதிவாதி தரப்பில் கடுமையாக அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க. பிரதிவாதிகள் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை சம்மந்தப்பட்டவர்களிடமிருந்து பெற்று நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுவதற்கு பண்ணுவதற்கான ஸ்டெப்ஸு எதையும் இந்த வாதிகள் எடுக்காமல் ஜெராக்ஸை குறியீடு செய்வதற்காக தாக்கல் செஞ்சிருக்கிற இந்த மனுவானது சட்டப்படி செல்லாது. ஆனால் இதை கீழமை நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளாமல் இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற பெட்டிஷனை வந்து அலோவ் பண்ணியிருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இப்போது ஹைகோர்ட்டு இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாதிகள் டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜெக்ஷன் கேட்டு வழக்கு போட்டிருக்காங்க. கிரையம் வாங்கும் காலத்தில் பேரண்ட் டாக்குமெண்ட்டை வாங்காம விட்டுட்டாங்க. வழக்கை விற்றவர் வந்து இறந்து போனார். அந்த பேரண்ட் டாக்குமெண்ட்டெல்லாம் இறந்தவரின் வாரிசுகள் வசம் இருக்குது. அந்த வாரிசுகள் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா ஃப்ரான்ஸில் இருக்கிறாங்க. அப்போ அந்த அசல் டாக்குமெண்ட்டை வந்து அவங்ககிட்டருந்து வரவழைப்பதற்கு இந்த வாதிகளால் முடியாது. அதனால் xerox காப்பியை குறியீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க பெட்டிஷன் போடுறாங்க. இதை பிரதிவாதி கடுமையாக ஆட்சேபனை பண்ணுறாங்க. xerox காப்பியை குறியீடு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஆப்ஜெக்ட் பண்ணுறாங்க. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் வந்து Bipin Shantilal Panchal versus state of Gujarat ரெண்டாயிரத்தி ஒன்று த்ரீ எஸ்சிசி அப்படிங்கிற வழக்கில் மிக தெளிவாக தீர்ப்பளிக்கிறாங்க. என்ன தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் xerox காப்பியாக இருந்தாலும் மார்க் பண்ணுங்க. அப்படி மார்க் பண்ண xerox காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் வந்து அட்மிசபிளா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ட்ரையலில் டிசைட் பண்ணுங்கள். அந்த டாக்குமெண்ட் குறித்து குறுக்கு விசாரணை செய்வதற்கான வாய்ப்பை நீங்கள் பிரதிவாதிக்கு கொடுங்க. அவர் அந்த xerox ஆவணத்தின் உண்மைத்தன்மை குறித்து அவர் குறுக்கு விசாரணைலாம் பண்ணட்டும்.
அந்த xerox காப்பி செல்லுமா செல்லாதா, அது அட்மிசபிளா அல்லது இன்அட்மிசபிளா அப்படிங்கிறத வந்து வழக்கில் தீர்ப்பளிக்கும் போது டிசைட் பண்ணிக்கலாம். அதனால் xerox காப்பியை இந்த வாதிகள் தரப்பில் குறியீடு பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் நீங்கள் xerox காப்பியை வந்து குறியீடு பண்ணது சரிதான் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு தீர்ப்பை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அசல் டாக்குமெண்ட்டு நம்ம விரோதிக்கிட்டே இருக்குது, அவர் எதிர்பார்த்துக்கிட்டே அதை கொடுத்துட்டாரு, ஆள் ஆளுக்கு கிரையம் போட்டு போயிட்டாங்க. இப்போ நம்முடைய விரோதிக்கிட்டேயும் அந்த டாக்குமெண்ட்டு இருக்காது. ரெண்டாவது சேல் அக்ரிமெண்ட்டு அன்ரிஜிஸ்டர்டு, ரிசிப்ட்டும் அன்ரிஜிஸ்டர்டு. இப்போ இந்த சூழ்நிலையில் நாம் அந்த அக்ரிமெண்ட்டையும் அந்த ரிசிப்டையும் வச்சு தான் வழக்கு போட்டிருக்கோம். அதோடைய xerox காப்பி தான் நம்ம கையில் இருக்குது. நமக்கு வேறு வழியே இல்லை, அதை குறியீடு பண்ணியே ஆகணும். குறியீடு பண்ணால் தான் அடுத்த கட்டத்துக்கு இந்த வழக்கு நகரும், இல்லைன்னா நகராது. அப்போ இந்த சூழ்நிலையில் xerox காப்பியை அப்படியே குறியீடு செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு தீர்ப்பு வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, தேடிக்கிட்டு இருக்கும்போது நச்சுன்னு அதுக்கேற்ற மாதிரி தீர்ப்பு கிடச்சிது. இப்போ இந்த தீர்ப்புலேருந்து தெளிவாக நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, நீங்கள் ஜெராக்ஸை குறியீடு பண்ணலாம். அந்த ஜெராக்ஸை குறித்து எதிர்த்தரப்புல குறுக்கு விசாரணையும் பண்ணலாம். அந்த டாக்குமெண்ட் செல்லுமா செல்லாதா, அட்மிசபிளா இன்அட்மிசபிளா அப்படிங்கிறத வந்து ட்ரையலில் தான் டிசைட் பண்ணணும். நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் பொழுது அதை குறித்து டிசைட் பண்ணிக்கிடுவாங்க. அதனால் ஜெராக்ஸை குறியீடு செய்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு தெளிவாக சொல்லுது. ஆனால் இருக்குது விரோதமாகவும் பல தீர்ப்புகள் இருக்குது. மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பி சண்முகம் வெர்சஸ் லக்ஷ்மணராஜு அப்படிங்கிற ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த வழக்குலையும் xerox காப்பியை குறியீடு பண்ண ட்ரை பண்ணுறாங்க, குறியீடு பண்ண முடியலை. இறுதியாக ஹைகோர்ட் வர்றாங்க. ஹைகோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தைந்தில் கூறப்பட்டுள்ள நிபந்தனைகளை கடைபிடித்து அதனை நிரூபிக்காத நிலையில் xerox காப்பியை குறியீடு செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் முதல்ல ஒரு xerox காப்பி உங்கள் கையில் இருக்குது, அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் குறியீடு பண்ணணும். அப்படி குறியீடு பண்ணணும்னா நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் ஏக்கு கீழே முதல்ல ஒரு பெர்மிஷன் பெட்டிஷனை நீதிமன்றத்தில் போடணும். அந்த பெர்மிஷன் பெட்டிஷனில் அசல் என்னாச்சு, ஏன் அசலை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய முடியலை, ஏன் xerox காப்பியை தாக்கல் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நீங்கள் அபிடவிட்டில் சொல்லணும். அப்படி நீங்கள் சொல்கிற வழக்கம் ஏற்புடையதாக இருக்கும் பட்சத்தில் xerox காப்பியை குறியீடு செய்யலாம். நீதிமன்றத்தின் முன் அனுமதியின்றி xerox காப்பியை குறியீடு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. நான் நிறைய ஒரு அஞ்சாறு தீர்ப்பு இதில் எழுதி வச்சுருக்கேன் இன்றைக்கி தான். அதே போல் எதிர்த்தரப்பினர் வந்து ஒரு டாக்குமெண்ட்டை ஒப்புக்கொள்ளும் நிலையில் அதனுடைய xerox காப்பியை குறியீடு பண்ணலாம். இது வந்து S Velmurugan versus S Alagarsamy அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இப்படி வகை வகையாக தீர்ப்பு இருக்குது. மொத்தத்தில் சரியான சட்ட நடைமுறை என்ன அப்படின்னா, xerox காப்பி உங்கள் கையில் இருக்குன்னா நீங்கள் அதை குறியீடு செய்வதற்கு நீதிமன்றத்தின் முன் அனுமதி பெறணும். சிக்ஸ்டி ஃபைவ் ஏ எவிடன்ஸ் ஆக்டுக்கு கீழே நீங்கள் பெர்மிஷன் பெட்டிஷன் போடணும். அந்த பெர்மிஷன் பெட்டிஷனில் அசல் என்னாச்சு, ஏன் அதை நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்கான காரணத்தை கூறி நீங்கள் xerox காப்பியை குறியீடு செய்வதற்கு நீதிமன்றத்தின் அனுமதியை பெற்று தான் குறியீடு செய்யணும். இதுதான் சரியான சட்டத்தின் நிலைப்பாடு. ஆனால் xerox காப்பியும் குறியீடு செய்யலாம், அது செல்லுமா செல்லாதாங்கிறத நீங்கள் ட்ரையலில் பார்த்துக்காங்க அப்படின்னும் தீர்ப்பு இருக்குது. நம்ம வழக்கின் தன்மை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தீர்ப்புகளை பயன்படுத்திக்கிடணும். ஒவ்வொரு வழக்கு தீர்ப்பும் ஒவ்வொரு வழக்கின் சூழ்நிலையை பொறுத்து அமையும். ஒரு வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பு இன்னொரு வழக்கிற்கு பொருந்தாது. இன்றைக்கி நாம் பார்த்த தீர்ப்பில் ஒரே அடியாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, xerox காப்பியை குறியீடு செய்யலாம், அது செல்லுமா செல்லாதாங்கிறத ட்ரையல் டிசைட் பண்ணிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த தீர்ப்பு எ-, எந்த சூழ்நிலை நமக்கு உதவும்னா, நம்ம கையில் ஒரு xerox காப்பி இருக்குது, நாம் அதை குறியீடு பண்ணணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிட்டோம்னா இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி நாம் குறியீடு பண்ணிக்கலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக சிவில் கிரிமினல் என அனைத்துக்கும் இந்த தீர்ப்பு வந்து கட்டாயமாக பயன்படும். நன்றி.